சிறு வயது நட்பு. மகள் திருமணமாகி சென்றதிலிருந்து தனிமையில் தவித்தார் சரோஜா. அவரும் கணவரும் மட்டும்தான் வீட்டில். கணவருக்கு நேரத்துக்கு சாப்பாடும் எந்நேரமும் டிவியும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே அவருக்கு தேவையில்லை. மகள் இருந்தவரை அவள் எந்நேரமும் சலசலவென்று பேசிக்கொண்டே இருப்பாள். அவர் தனிமையை உணர்ந்ததே இல்லை. ஆனால் இப்போதோ பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் ரொம்பவும் சிரமப்பட்ட சரோஜாவின் மனதில் வெறுமைதான் குடியிருந்தது. அதனால் தானோ என்னவோ இப்போதெல்லாம் அடிக்கடி முரளியின் ஞாபகம் வருகிறது. சரோஜா 9ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது பக்கத்து வீட்டில் குடிவந்தார்கள் முரளியின் பெற்றோர். அப்போது அவன் 4ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். பார்க்க துருதுருவென்று இருந்தாலும் அவன் ரொம்ப அமைதியாக இருந்தான். யாருடனும் அதிகம் பேச மாட்டான். ஒரு நாள் ஸ்கூல் முடிந்து சரோஜா வீட்டுக்கு திரும்பிய போது வாசலில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தான் முரளி. அவன் கண்கள் சிவந்திருந்தன. ரொம்ப நேரம் அழுதிருப்பான் போல் இருக்கிறது. ஏண்டா அழுற? சரோஜா கேட்டதும் விக்கி விக்கி அழுதவன் மெதுவாக சொன்னான். எங்க சயின்ஸ் மேம் ஒரு முட்டை படம் வரைஞ்சி அதோட பார்ட்ஸ் மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. எனக்கு வரையவே வரமாட்டேங்குது. நான் இந்த ஹோம்ஒர்க்கை பண்ணாமல் போனால் நாளைக்கு மேம் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. சொன்னவனின் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தோடியது. போயும் போய் இதுக்கா அழுதுட்டுருக்க, இரு நான் வரைஞ்சி தரேன் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அப்போதே அவன் அருகில் அமர்ந்து 10 நிமிடத்தில் அந்த படத்தை வரைந்து முடித்தாள் சரோஜா. அப்படி ஒரு சந்தோஷம் முரளிக்கு. அதன் பின்னர் தான் அவன் அவளிடம் சகஜமாக பேச ஆரம்பித்தான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை குளித்து முடித்துவிட்டு சரோஜா வெயிலில் தலையை காய வைத்து கொண்டிருந்த போது ஓடி வந்தான் முரளி. இந்த பாருங்க, கையை நீட்டினான். அவன் கையில் 2 பல்லி முட்டைகள் இருந்தன. அவள் மேற்கொண்டு எதுவும் கேட்பதற்குள், பாருங்க இதை இப்போ வெயிலில் வைக்கிறேன், கொஞ்ச நேரத்தில் இந்த முட்டையை உடைச்சிட்டு பல்லி வெளியில வரும் என்று சொன்னான். உனக்கு எதுக்குடா அந்த வேண்டாத வேலை என்று சரோஜா கேட்டபோது, பாருங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் என்று சொன்னவன் அந்த முட்டைகளின் மேலே லென்ஸ் காட்ட கொஞ்ச நேரத்திலே அந்த முட்டை வெடித்து பல்லி வந்தது. அதை பார்த்து மிகுந்த சந்தோஷத்துடன் கைகொட்டி சிரித்தான் முரளி. என்ன பையன் இவன் என்று அவனை வியந்து பார்த்தாள் சரோஜா. இப்போது அந்த சம்பவத்தை நினைக்கும் போது சிரிப்பாக வந்தது. தனக்குள்ளேயே சிரித்து கொண்டார் சரோஜா. எப்பேற்பட்ட வசந்த காலம் அது! எந்த விதமான கவலைகளும் இன்றி சின்ன சின்ன விஷயங்களிலெல்லாம் சந்தோஷப்பட்டு வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழ்ந்த காலம் அது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நிறைய நிகழ்வுகள். அடிக்கடி அவன் ஸ்கூலிலிருந்து கமர்கட்டு வாங்கி வந்து வருவான். தேன் மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய் என்று ஏதாவது வாங்கி வருவான். அவனுக்கு கொஞ்சம் கொடுத்துவிட்டு அவளும் சாப்பிடுவாள். மனதுக்கு ரொம்பவும் நிறைவாக இருக்கும்.
இப்போது கூட கம்மர்கட், தேன் மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாயை பார்க்கும்போது கூடவே முரளியையும் பார்ப்பது போலவே இருக்கும். மனதுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். சரோஜா காலேஜ் படிப்பை முடித்ததுமே அவளுக்கு மேரேஜ் பண்ணி வைத்தார்கள். திருமணம் முடிந்து கிளம்பும் அன்று முரளி மிகவும் சோகமாக நின்றிருந்தான். அவன் இப்போது நன்றாக வளர்ந்திருந்தான். தாடி மீசையுடன் வசீகரமானவனாக இருந்தான். அவளுக்கு அவனை பார்க்கும்போது மிகவும் பெருமையாக இருந்தது. இன்னும் சில வருடங்களில் இவனும் திருமணமாகி சென்று விடுவான். அவ்வளவுதான் வாழ்க்கை. ஆளுக்கு ஒரு திசையில் வாழ்க்கை. உன் வாழ்க்கை வேறு, என் வாழ்க்கை வேறு என்ற ரீதியிலே வழக்கமான இயந்திர வாழ்க்கை. அதை வாழ்ந்தாக வேண்டும். அதை வாழ்க்கை என்றும் சொல்ல வேண்டும். திருமணமாகி பல மாதங்களுக்கு பின்பு அவள் பிறந்த வீட்டிற்கு சென்ற போதுதான் தெரிந்தது, முரளியின் குடும்பம் மாற்றலாகி வேறு ஊருக்கு சென்று விட்டார்கள் என்று. அவன் இருந்த வீட்டை பார்த்தபோது மனம் கனத்து போனது சரோஜாவுக்கு. இவ்வளவுதானா இந்த நட்பு? காலையில் மலர்ந்து மாலையில் வாடி போகும் மலர் போன்றதுதானா இந்த நட்பு? அவளால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. இனிமேல் அவனை பார்க்கவே முடியாதோ? மனமே ரணமாகி போனது. கனத்த இதயத்துடனேதான் அவள் தன் ஊருக்கு திரும்பிச் சென்றாள். இந்த காலம்தான் எத்தனை கொடுமையானது. நன்றாக நட்புடன் இருப்பவர்களை அது பாட்டுக்கு தூக்கி அடித்து விடுகிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திக்கில் போய் விழுகிறார்கள். எங்கு விழுகிறார்கள் என்பது கூட தெரிவதில்லை. மனம் போன போக்கில் ஒவ்வொருவர் வாழ்க்கையையும் இந்த காலம் இப்படித்தான் பந்தாடுகிறது. ஆனால் இப்படி அகோர தாண்டவம் ஆடும் இந்த காலத்தாலும் கூட செய்ய முடியாத ஒரு விஷயம் இருக்கிறது. அதுதான் பழகியவர்களை மறக்க வைப்பது. அதிலும் குறிப்பாக சிறு வயதில் நட்புடன் இருப்பவர்களை காலத்தாலும் அழிக்க முடிவதில்லை. அந்த முகங்கள் அப்படியே நினைவில் நிற்கின்றன. அவர்களுடன் பேசிய பேச்சுகள், அவர்களுடன் இருந்த அந்த தருணங்கள் எல்லாமே காலத்தாலும் அழிக்க முடியாதபடி ஆகிவிடுகிறது. இப்படி இதோ இந்த சரோஜா மாதிரி தனிமையில் கிடக்கும்போது அந்த எண்ணங்கள் தான் அவர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கிறது. நாமும் ஒரு காலத்தில் நன்றாக இருந்தோம் என்ற நிம்மதியை தருகிறது. அந்த நிம்மதிதான் அவர்களது மிச்ச காலத்தையும் ஓட்ட உதவுகிறது. முரளி இப்போது எங்கே இருக்கிறான் என்று தெரியவில்லை. எப்படி இருக்கிறான் என்றும் தெரியவில்லை. அவன் எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும். அவனுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது. அவனும் சரோஜாவை நிச்சயம் அடிக்கடி நினைத்து பார்ப்பான். சரோஜாவுக்கு அப்படித்தான் தோன்றியது. அப்படி நினைக்கதான் பிடித்திருந்தது. அவன் சரோஜாவை ஒரு நாளும் அக்கா என்று அழைத்ததில்லை. சரோஜாவும் முரளியை தம்பி என்று அழைத்ததில்லை. இருவருக்கும் இடையே சகோதர உறவை தாண்டி ஒரு நட்பாக அது என்றும் மனதை மலர வைத்துக் கொண்டிருக்கும். வாழ்வின் எல்லா கசப்புகளையும் விழுங்க தெம்பு கொடுக்கும். தொடர்ந்து வாழ்க்கை பாதையில் பயணிக்க துணையாக வரும்.